கோர்ட்ல ஸ்கிராச் கொடுத்துருங்க. அடுத்த ரவுண்டு முடிஞ்சோன்னா அதுக்கு அடுத்த ரவுண்டு இறங்கணும்ண்ணா. நீங்க அப்படியே இருந்துக்கங்க.
Timer first round முடிஞ்சு second round.
அடுத்த இன்னொரு மேட்ச் இருக்கு, இடையில முடிஞ்சோன்னா அதுக்கு அடுத்த ரவுண்டு நீங்க ஆடணும். வெளியில போய்க்குங்க சார். அது ஸ்கிராச் கொடுத்துருங்க சார். சார் அடுத்து அடுத்த ரவுண்டில் அதுக்கு அடுத்த ரவுண்டு மறுபடியும் அவங்க தான் ஆடணும். நான் அதை அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்கிராச் கொடுத்து அனுப்பிச்சிருங்க. ஆ வேற மேட்ச் ஸ்கிராச் கொடுத்துருங்க.
நான் B positive Udayampalayam T N H S school boys அண்ணா வாங்கண்ணா, கிராச் அவுட்ண்ணா.
ஜி பஸ் போட்டு முடிச்சு விடுங்க, கிராஷ் ஆயிடுச்சு.
உங்க டீம் உள்ள வாங்கண்ணா.
மேலே லைன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நான் டைமர்.
மைக்கு பேட்டரி சார் மேலே தொங்கிட்டு இருக்காரு வேறு.
நான் B positive Udayampalayam T N H S school boys Tiruppur. நான் வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா.
சத்தி சத்தி கொஞ்சம் நவுந்து நிற்கிறேன்.
காருண்யா இரண்டு, எம்எஃப்கேசி இன்னும் புள்ளியை தொடங்கவில்லை. காருண்யா மூன்று, எம்எஃப்கேசி இன்னும் புள்ளியை தொடங்கவில்லை.
ஏண்ணா நல்லா தூங்கி வந்துச்சு, கொஞ்சம் டீயாவது வாங்கிட்டு வரலாம்ல. அதுதான் பூபதி we first வரானுங்கடா.
காருண்யா நான்கு,
நான் திருப்பூர் வந்துட்டாங்கண்ணா. பி பாசிட்டிவ் வாங்க வாங்க.
காருண்யா நான்கு. Hello hello scissor plate boys.
காருண்யா ஐந்து, எம்எஃப்கேசி இன்னும் புள்ளியை தொடங்கவில்லை.
இங்க இருக்குது.
டேவிட், டேவிட்.
காருண்யா ஆறு,
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு விளையாட வேண்டிய அணிகளான ஸ்ரீ ராமு கல்லூரி ஏ பொள்ளாச்சி அணியினரும் அதனை எதிர்த்து ஜிசிடி கல்லூரி கோவை அணியினரும் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான ஸ்ரீ ராமு காலேஜ் ஏ கோவை அணி பொள்ளாச்சி அணியினரும் அதனை எதிர்த்து ஜிசிடி கல்லூரி கோவை அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவர்கள் இரண்டாவது கோட்டுக்கு உமாபதி.
காருண்யா பதினொன்று, எம்எஃப்கேசி ஒன்று.
நான் ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம் அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. நான் விளையாட்டு வீரர் இல்லை அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. ஒயிட் ரோஸ் காளப்பநாயக்கன்பாளையம் அணித்தலைவர் அல்லது விளையாட்டு மேடைக்கு யாரோ ஒரு ஆள் மட்டும் வாங்க. நான் இதனை அடுத்து ஸ்ரீ ராமு கல்லூரி ஏ பொள்ளாச்சி அணியினரும் அதை எதிர்த்து ஜிசிடி கல்லூரி கோவை அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு.
ஆடுகளம் இரண்டிலே அடுத்து ஆடக்கூடிய அணியான சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அவர்களை எதிர்த்து சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி தயார் நிலையில் இருக்குங்க.
ஆமா, டீம் பிளேயர் நீயே வந்து சொல்லிட்டு நீயே அலௌன்ஸ் பண்ணிட்டு நீயே ஆடிரு.
நான் செகண்ட் கோர்ட்டுக்கு லைன் நம்பர் யாருமே இல்லைங்கண்ணா.
காருண்யா பதிமூன்று, எம்எஃப்கேசி ஒன்று.
நான் செகண்ட் கோர்ட்டுக்கு மட்டும் லைன் நம்பர் மட்டும் அனுப்பிச்சுடுங்கண்ணா. தங்கவேலு தனபால் தங்கவேலு லைன் நம்பர் மட்டும் வேணுங்க. தங்கவேலு லைன் நம்பர் வேணுங்க.
வாங்க, நீங்களே கொஞ்சம் வாங்க.
யாருமே இல்லை.
ஏ சஞ்சய், சஞ்சய் ஒரு ரெண்டு பசங்க வர சொல்றாங்க. லைன் அப் செகண்ட் ரவுண்டுக்கு. யாருமே அப்புறம் எப்ப யாரு நிக்கிறது? மணி சாஸ் பார்த்து போயிட்டாங்களா? வேற யாருமே இல்லையாடா? விஜய் எல்லாம். ஆ பிரகாசமா வேற யாராவது இன்னொரு ஆள் வாங்கப்பா. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆடக்கூடிய அணியான Chikku Brothers Viraliyur Sivakami sports club B. அண்ணா தயாரா இருங்கண்ணா. சிவ Chikku Brothers Viraliyur Sivakami sports sports club B.
Karunya பதினான்கு, எம்எஃப்கேசி மூன்று.
நான் இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான Sri Ramu college A G C T, Ramu college A Pollachi, அதனை எதிர்த்து ஜிசிடி கல்லூரி கோவை. அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டாக்டர் என்ஜிபி கல்லூரி கோவை, அதனை எதிர்த்து ஏகேசி அவினாசி. அதனையும் ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டூ ஸ்போர்ட்ஸ் ஏ சாமி செட்டிப்பாளையம், அதனை எதிர்த்து ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம் சி. அழைத்த மூன்று குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காருண்யா பதினாலு, எம்எஃப்கேசி மூன்று.
நான் ஆடுகளம் இரண்டில் ஆடக்கூடிய அணியான Sikku Brothers Viraliyur Sivakami sports club B. நான் தயாரா இருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்ச கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. அதனை மறுத்து களம் எண் இரண்டில் ஆடக்கூடிய அணியான தங்க மீன்கள் Somayanur V R one sports. நான் தயாரா இருந்துக்கங்கண்ணா. தங்க மீன்கள் Somayanur V R one sports club.
Karunya பதினாலு, எம்எஃப்கேசி மூன்று.
பி பாசிட்டிவ் ஒன்று, திருப்பூர் மூன்று. சம்பத் அவர்களை நான் மன்னிக்கவும், திருப்பூர் நான்கு, பி பாசிட்டிவ் ஒன்று. பி பாசிட்டிவ் நாலு, திருப்பூர் ஒன்று.
Third raid M F K C.
நாலு ஜீரோ.
நான் களம் நின்று அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். நான் அடுத்த ஆடக்கூடிய அணியான ஒயிட் ரோஸ் காலப்பநாயக்கன்பாளையம் சஷ்டி பிரதேஷ் கோவனூர். அண்ணா ஒயிட் ரோஸ் Kalappanayakkanpalayam Sashti Pradesh Kovanur.
Third raid Karunya.
அண்ணா இது இந்த ஆட்டம் முடிஞ்சு அடுத்த கிழமை வரணும்னா உள்ள.
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். காருண்யா பதினாறு, எம்எஃப்கேசி நான்கு.
பி பாசிட்டிவ் ஒன்பது, திருப்பூர் இன்னும் புள்ளிகள் துவங்கவில்லை.
காருண்யா பத்தொன்பது, எம்எஃப்கேசி நான்கு.
நான் களம் இரண்டு அடுத்த ஆடக்கூடிய அணியான white rose Kalappanayakkanpalayam Sashti Brothers Kovanur.
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
பி பாசிட்டிவ் பத்து, திருப்பூர் ஒன்று.
பூபதி இங்க வரையா?
காருண்யா இருபது, எம்எஃப்கேசி நான்கு.
திருப்பூர் இரண்டு, பி பாசிட்டிவ் பத்து.
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
செகண்ட் ரவுண்ட் ஆடுற அணிகளுக்கு இனி சாப்பாடு டோக்கன் வந்து வாங்கிக்கலாம்.
காருண்யா இருபத்தி ஒன்று, எம்எஃப்கேசி நான்கு. எம்எஃப்கேசி ஐந்து,
திருப்பூர் மூன்று, பி பாசிட்டிவ் பதிமூணு.
காருண்யா இருபத்தி ஒன்று.
மூன்று பதிமூணு. நான் களம் இரண்டு அடுத்த ஆள் கூட ஒயிட் ரோஸ் காலப்பநாயக்கன்பாளையம் சஷ்டி பிரதர்ஸ் கோவனூர். அண்ணா கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா, சீக்கிரம் வந்துருங்கண்ணா.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கபடி போட்டி நடத்த எங்களுக்கு மைதானம் அன்பளிப்பாக கொடுத்த திரு சத்திவேல் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.